வணக்கம். நான் ஆர் மணிவண்ணன், குப்தா ஜெம் ஜுவல்லர்ஸ் நிறுவனத்தை சார்ந்தவன். என்னை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் சிறு குறு vivasayi என்று சொல்வார்கள். நான் குறு vivasayi. அந்த வகையிலே இந்த நிகழ்வுக்கு எனக்கு ஒரு சிறு பந்தம் இருக்கிறதாக நினைத்து இதனை நான் உங்களுடன் உரையாட நினைக்கின்றேன். ஓ ட்ரெண்டியான ஒரு வார்த்தை பொக்கிஷம், லெகசின்னு சொல்லுவாங்க. பாரம்பரியமான விஷயங்களை நம்முடைய பொக்கிஷம்னு சொல்லலாம். நம்மாழ்வார் ஐயா அடிக்கடி சொல்வாரு, மண் கொடுத்ததை மண்ணுக்கே கொடுப்போம் என்று. நாம மண்ணு நமக்கு கொடுத்த விஷயத்தை நாம திருப்பி மண்ணுக்கு கொடுக்கணும், அந்த பாரம்பரியத்தை போற்றணும். திரைப்படத்துல சிவாஜி கணேசன் மிக அழகா பேசுவார், விதை நாம் போட்டது இன்னைக்கு உம் நீ சாப்பிடுவ, அந்த பழத்தை சாப்பிடுவ, நாளைக்கு உன் பையன் சாப்பிடுவான், பிறகு உன் பேரன் சாப்பிடுவான். ஆனா அதை பார்க்க நான் இருக்க மாட்டேன். ஆனா விதை நாம் போட்டது ரொம்ப ஃபேமஸான ஒரு உரையாடல் அது. அந்த மாதிரி நாம் இந்த பாரம்பரியத்தை போற்றி இன்று விதைக்கும் விதையானது நம் அடுத்த தலைமுறை, அடுத்தடுத்த தலைமுறை போய் சேரும். ஆக நம் கொங்கு மண்டலத்துக்கு கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு ராமாயம்மாள் திருமண மடத்தில் நடக்கின்ற விதைகள் மற்றும் உணவு திருவிழா. அங்கே காட்சிப்படுத்துகிறார்கள், அதனை பயன்படுத்த வாய்ப்பும் தருகிறார்கள். மிக குறைந்த விலையிலே அந்த உணவை ருசித்து பார்க்க பார்க்க ரசிக்க ருசிக்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த வட்டாரத்திலே நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு, வாய்ப்பை நழுவிடாமல் பயன்படுத்துவோம். எதிர்வரும் சனிக்கிழமை இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலே ராமாயம்மாள் திருமண மண்டலத்திலே நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. யாவரும் வந்து பயன்பெற்று மகிழ்ந்து மகிழ்வுக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.